Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் ஒரு கேரளா டிஷ் செய்ய போகிறேன். இன்றைக்கி ஓணம் அவங்கள ஸ்பெஷல். நான் எங்கள் வீட்டில் செய்கிறேன், அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வாழைப்பழத்தெல்லாம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக. இதோட சின்ன பீஸாகவும் கட் பண்ணலாம். அந்த கருப்பட்டியெல்லாம் நான் ஒரு ரெண்டு மேச கரண்டி அளவு தான் இருக்கும். ரொம்ப இனிப்பு சேர்க்கல, நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். இதை வந்து ஒரு காட்டாம்பளா தண்ணி விட்டு நான் அதை காய்ச்ச போகிறேன். இதுக்கு கால் டம்ளர் தண்ணி சேர்க்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, மாவு தண்ணி ஆயிரும். இது கல் மண் இல்லாத நல்ல கருப்பட்டி. இதை வடிகட்டி எடுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறேன், ஒரு மேசக்கரண்டி அளவு. தேங்காய் பூ ரெண்டு மேசக்கரண்டி அளவு, கொஞ்சம் ரெண்டு மேசக்கரண்டி விட கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்குறோம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறோம். இந்த வாழைப்பழங்களை நான் சேர்க்குறேன். இது குழந்தைகளுக்கு கொடுக்க நல்லா சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவும் ஹெல்த்தி பிள்ளைகளுக்கு. இப்போ இந்த பக்குவத்தில் வந்துட்டு இதை விடையும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இடியாப்ப மாவு இந்த கப்புக்கு முக்கால் கப் நான் எடுக்கிறேன். இது இடி இடித்து வறுத்த மாவு. இப்போ இதை இடியாப்பத்துக்கு குழைக்கிற மாதிரியே நான் குழைக்கிறேன். இது கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ இந்த இடியாப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த இதை வாழை இலையில இப்படி வைக்கணும். வச்சு இந்த இந்த ஸ்டஃபிங்கை இப்படியே செய்யணும். செஞ்சு இதுக்கெல்லாம் இப்படியே வச்சு அவிய விடணும். இப்போ இதை அவிய விடுற ஒரு பத்து நிமிஷம் அவியட்டும். இன்னும் கொஞ்சம் அவியணும். இப்போ இதை எடுப்பேன். இந்த இலையை எப்போ நான் செய்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது கேரளா கடை ஒரு ஸ்பெஷல். இது செய்தது பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நான் இது ஃபர்ஸ்ட் டைமாக செய்திருக்கிறேன். இருந்தாலும் இது டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. கருப்பட்டியும் தேங்காவும் வாழைப்பழமும் சேர்ந்தபடியாக உண்மையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குது. இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.